DANTV நேயர்களுக்கு வணக்கம். பர்ஸ்ல இருக்க டெஸ்டரில் சந்தோஷமாக இணைஞ்சிருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த மழையும் வெயிலும் மாற்றி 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 வர்றது சந்தோஷமாக தான் இருக்குது. சில நேரங்களில் வந்து அதிகளவான மழையும் ஆபத்தாக இருக்கிறது, அதிகளவான வெயிலும் ஆபத்தாகத்தான் இருக்கிறது. இது காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலநிலை மாற்றத்திற்கு யாரு காரணம் அப்படின்னா மனிதர்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றத கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எதையுமே காது கொடுத்து கேட்கறது கிடையாது. பொதுவாக ஒரு விடயம் இருக்கிறது, இந்த மரநடுகை அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது. நீங்கள் வந்து எத்தனை மரங்களை நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து தேவையில்லை என்று அகற்றுகிறீர்களோ அத்தனை அந்த அளவுக்கு மரங்களை நடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் சரி சின்ன சின்ன செடிகளை வைங்க. உங்கள் வீட்டில் இடம் இல்லைன்னா சின்ன சின்ன பாட்டில் சரி வைங்க, பூச்சாடியில் வைங்க, அது வந்து இன்னும் செழிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இயற்கை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதையெல்லாம் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த போஸ்ட் கார்டில் வந்து ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லியிருக்காங்க. கதை அப்படின்றத விட நடந்த நிகழ்வை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய அந்த பதிவை நான் வாசிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அட்டனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகான ஊர் எல்லாருக்குமே தெரியும், ரம்மியமாக அழகான பசுமையான ஊர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த சம்பவம் நடந்தது கொஞ்சம் எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தொலைவில் தான் அந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அழகான ஊர், அழகான நிறைய பேர் வசிக்கும் ஒரு இடமாக இருக்கிறது. அப்போ எந்த நேரமும் வந்து மழை வந்து அந்த ஊரில் வந்து ரொம்ப அருமையாக வந்து மழை வீழ்ச்சிகள் இருக்கிறத நாங்கள் பார்த்துருக்கோம். இப்படியெல்லாம் செழிப்பாக இருந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீர் அப்படின்னு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா அதிகமான மழை. அதனால எங்கள் பெரியப்பா வீடு வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. எங்கள் பெரியப்பா அவனுடைய வீட்டிலேருந்து 10 வீடு தள்ளி உள்ள ஒரு வீடு வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா அப்படியே வந்து மழை நீர்னால அப்படியே வந்து அடித்து எடுத்து செல்லப்பட்டுருச்சு. அந்த வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து அப்படியே வந்து என்ன நடந்தது என்ன ஆனாங்க அப்படின்னு நாங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த உறவுகளை எல்லாம் நாங்கள் இழந்து விட்டோம். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த 2-3 வீடுகளும் அப்படியே எடுத்து செல்லப்பட்டது. இது வந்து அதிகமான ஒரு மழை வீழ்ச்சி, திடீர்னு மழை வந்தது, ஆனால் அதிகமான மழை வீழ்ச்சி மண் சரிவாக இருந்தது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த உறவுகளை தேடிச் செல்லும் பொழுது மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள் அப்படின்றது தான் எங்களுக்கு வந்து கிடைத்த பதில். எவ்வளவு கவலையாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து 2 பக்கத்து பக்கத்து வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டில் வந்து 4 பேர், அந்த வீட்லேயும் 4 பேர் இருந்தாங்க. ஒரு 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 அந்த இடத்துல நடந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அந்த ஊரே ரொம்பவே கவலைப்பட்டு திரண்டு வந்து எத்தனையோ முயற்சிகளை செய்து பார்த்தாங்க, ஆனால் முடியலை. இது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மழை வீழ்ச்சி அதிகமாக இருந்தாலுமே இன்னைக்கு வந்து இயற்கையை மனிதன் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறான் அப்படின்றது வந்து அந்த தம்பி சொல்லியிருக்காங்க. இயற்கையை கஷ்டப்படுத்தாதீங்க, இயற்கை தான் இந்த பூமியினுடைய சொந்தமே, அந்த இயற்கை தான். இதை வந்து இதுக்குள்ளதான் நாங்கள் வாழ முடியும் இல்லையா? அதனால அது கண்டிப்பாக அதற்கு நாங்கள் உட்பட்டு வாழ பழகிக்கொள்ளணும். அதனால இயற்கையை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் வந்து வெள்ளத்தில் தத்தளிக்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம். மழை வருது அப்படின்னு அறிவிக்கிறாங்க, ஆனால் அந்த மழை வந்து ஏன் இப்படி வருது அப்படின்ற அளவுக்கு வந்து பிரமிக்கத்தக்க வகையில் வந்து அமையுது. திடீர்னு பெரிய மழை வருது, அந்த இடத்துல அப்படியே அந்த ஊரே வந்து தண்ணியில் போயிடுது. நிறைய பேர் அப்படியே வீடுகளை இழந்துடுறாங்க, உடைமைகளை இழந்துடுறாங்க, உறவுகளை இழந்துடுறாங்க. ஒருத்தரை ஒருத்தர் வந்து மீட்டு எடுக்கிறதுக்கும் காப்பாற்றுறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி நாங்கள் அண்மையில் நிறைய செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெறுமனே செய்திகளாக நாங்கள் பார்க்குறோம், ஆனால் அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு துயரங்களும் கஷ்டங்களும் நிகழ்வுகளாக அது பார்க்கப்படுது அப்படின்னு. அதனால் இயற்கையை கஷ்டப்படுத்தாதீங்க. இயற்கையை நீங்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இயற்கை என்பது உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் அப்படின்றத வந்து அவங்க சொன்ன விடயத்திலிருந்து நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக இல்லையா? இதற்குள்ளதான் நாங்கள் வாழ போகிறோம். எங்கள் பூமி இல்லையா, அந்த பூமியை நாங்கள் ரொம்ப அழகாக அருமையாக பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு செயல்பாடில் வந்து நாங்கள் ஈடுபடணும். சரி, இந்த தகவலை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இன்னும் 2 கடிதங்கள் உங்களுக்காக நிகழ்ச்சியில் இருக்கு. டான் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரில் சந்தோஷமாக இணைஞ்சிருக்கீங்க. சரி, இப்போ வந்து இன்னொருத்தர் வந்து தன்னுடைய கடிதத்தை வந்து இங்கே பதிவு செய்திருக்காங்க. ஆனால் நான் வந்து எங்கள் ஊர் என்ன பேர் அப்படின்றத நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஆக்கத்தை எழுதணும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, சந்தோஷம். என்ன அப்படின்னா, ஒரு அழகான குடும்பம் அப்படின்றது மாத்திரமில்லை, ஒரு 4 பேர், அம்மா அப்பா நான் தங்கை அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து இந்த கதை, இந்த விடயத்தை நான் வந்து எழுதும் பொழுது எனக்கு வயது இப்பொழுது வந்து கிட்டத்தட்ட 40 வயதை நான் எட்டி பிடித்திருக்கிறேன். ஆனால் இது 40 வயதிற்கு 40 வருடத்திற்கு முன்னால் நடந்த ஒரு விடயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கு வயது வந்து 2 வயது. எனக்கு வந்து அப்பாவினுடைய ஞாபகங்கள் நிறையவே இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு அழகான மனிதர் மாத்திரம் இல்லை, நல்ல குணங்கள் நிறைந்த ஒருவர். எங்களை ரொம்ப அன்பாக பார்த்துக்குவாங்க. எல்லாம் என்ன கேட்டாலும் எங்கள் அப்பா எனக்கு வாங்கி தருவாங்க. எல்லாருமே சொல்கிற ஒரு விடயம் என்னென்னா, அப்பா மாதிரியே இருக்கீங்களே அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு எங்கள் அப்பாவுடைய அந்த சாயல், அந்த ஜாடை எனக்கும் இருக்கும். நான் அவரை மாதிரி பேசுவேன், அவரை மாதிரி நடப்பேன், எல்லாமே எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ கூட எல்லாரும் என்னை பார்த்தா எங்கள் அப்பா மாதிரியே இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அப்போது எங்கள் அப்பா வந்து ஒரு சில்லறை கடை நடத்திட்டு இருந்தாங்க. ஓரளவு குடும்பத்திற்கு ஒரு வருமானம் வந்தது. திருப்தியாக தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். வாடகை வீட்டில் இருந்தோம், ஆனால் திருப்தியாக நாங்கள் எல்லோரும் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ஒரு தங்கை பிறந்தாங்க. ரொம்ப சின்னதாக குட்டியாக இருந்தாங்க, பார்க்கறதுக்கு எனக்கே ஆசையாக இருந்தது. அப்போ அம்மா வந்து அப்பப்போ என் கையில் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் எனக்கு ஒரு 2 வயது இருக்கும் இல்லையா, நான் ஒரு சின்ன குழந்தை தானே. அப்போ என்கிட்ட அம்மா கொடுக்கும் பொழுது தங்கை வந்து அப்படி காலெல்லாம் அசைச்சு பார்க்கும் பொழுது, ஓ இப்படியெல்லாம் குட்டியாக இருக்கும் பொழுது அருமையாக இருக்குது அப்படின்னு நான் பார்த்துட்ருப்பேன். திடீர்னு ஒரு நாள் வீட்டில் ஒரு பெரிய ஒரு அலறல் சத்தம், அழுகும் சத்தம். எனக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன அம்மா திடீர்னு இப்படியெல்லாம் எங்கள் அம்மா அழுது நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு பதட்டம். அம்மா கிட்ட ஓடி போய் கேட்குறேன், ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அம்மா வந்து ஒன்றுமே பேசுகிறாங்க இல்லை. கையில் தங்கையும் வந்து அம்மா அழுகிறத பார்த்து எல்லாரும் வந்து நிற்கிறத பார்த்து என் தங்கை பயந்து, சின்ன கை குழந்தை இல்லையா, அவங்க வந்து அலறிக்கிட்டு இருக்காங்க, அழுகலை அலறுறாங்க. அதை பார்க்க எனக்கும் பயமாயிடுச்சு. அம்மா பாப்பா அழுகுதுமா, நீங்கள் அழாதீங்கம்மா அப்படின்னு வேற நான் சொல்கிறேன். எனக்கு என்னன்னே புரியல. வந்திருக்கவங்களாம் எங்கள் அம்மா கிட்ட வந்து ரொம்ப ஆறுதல் சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க நாங்கள்லாம் இருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. அந்த கூட்டத்துக்கு மத்தியில் வந்து என்னுடைய கண்கள் வந்து என்னுடைய அப்பாவை தான் தேடுது. என்னுடைய அப்பா எங்கே, அடுத்தது எங்கள் அப்பா வருவாங்களா எங்கே அப்படின்னு அப்பாவை நான் தேடுறேன். ஆனால் அப்பா அந்த இடத்துல இல்லை. அப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அன்னைக்கு இரவு வந்து பார்த்திங்கன்னா எல்லா உறவுகளும் வீட்டுக்கு நிறைய பேர் வராங்க. எங்கள் அப்பா வந்து கூட்டிக்கிட்டு வராங்கன்னு சொல்ல முடியாது, எங்கள் அப்பாவை தூக்கிக்கிட்டு வராங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி அதிர்ச்சியாக நான் எங்கள் அப்பாவை பார்க்குறேன். எங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்றத வந்து எங்கள் அம்மா சொல்லும் பொழுது என்ன அந்த அந்த வயதில் வந்து எனக்கு வந்து இறப்பு என்பது என்னன்னு தெரியாது. எங்கே போவாங்க, ஏன் இவங்க இறந்து போயிட்டாங்க, ஏன் பேசுகிறாங்க இல்லை, ஏன் கூட விளையாடுறாங்க இல்லை அப்படின்னு தான் நான் எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்டேன். ஏன் அப்பாவை எழும்ப சொல்லுங்க அப்படின்னு. இல்லை உங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்க, எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அப்போ என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு அந்த வயதில் தெரியாது. எங்கள் அப்பாவினுடைய கடமைகளை வந்து என்ன அழைச்சிட்டு போய் தான் செய்தாங்கன்னு அம்மா இப்போ கூட சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ஒன்றுமே புரியல. என்னை தூக்கிக்கிட்டு போயிட்டு நிறைய கடமைகள்லாம் செய்தாங்க. நான் ஒன்றுமே தெரியாத ஒரு வயது எனக்கு அது. அதுக்கப்புறம் வளர வளர தான் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்பா வந்து சுத்தமாகவே எங்களை விட்டு போயிட்டாங்க, எங்ககிட்ட இல்லை, அப்பாவினுடைய நினைவுகள் மாத்திரம்தான் இருக்குது. வெறுமனே வீட்டில் வந்து அப்பாவினுடைய படத்தை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற எண்ணம் இப்பொழுது என்னுடைய மனதில் இருக்குது. என்னன்னா, தொழில் நிமித்தமாக ஒரு வாக்குவாதம், ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையில வந்து எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து சண்டை போடும் பொழுது ரொம்ப பாராதூரமாக அவங்க வந்து தாக்குனதுனால எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் எனக்கு கேள்விப்பட்டது. ரொம்பவே கவலையாக இருந்தது. அந்த நேரத்தில் வந்து எனக்கும் நானும் சிறுவனாக இருந்தேன். எங்கள் அம்மாவும் வந்து ரொம்ப வந்து வெளியில் போய் அவங்க வந்து எதுவுமே பார்த்தது கிடையாது. வீட்லேயே இருப்பாங்க. அப்பா தான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க. அப்போ நிறைய பிரச்சனைகள், அதற்கு முகம் கொடுக்கும் வகையில் நிறையா இது யார் பண்ணா என்ன பண்ணா அப்படின்னு தேடுதெல்லாம் இருந்தது. ஆனால் இதற்கு வந்து எத்தனை பேர் அதற்கு வந்து தண்டிக்கப்பட்டாலும் என்னுடைய அப்பா இன்னைக்கு என்கிட்ட இல்லை. அந்த ஒரு விடயம் நடந்திருக்காமல் இருந்தால் என்னுடைய அப்பா என் கூட இருந்திருப்பாங்க. அந்த ஒரு எண்ணம் தான் என் கூட இருக்கு. ரொம்பவே கவலையான ஒரு விடயம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய அப்பா வந்து கொண்டாட தெரியலை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் என்னுடைய நண்பர்கள் வந்து நான் பழகும் பொழுது பார்த்துருக்கேன், அவங்களே வந்து தன்னுடைய அப்பா வந்து எங்கள் அப்பா இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கார், எங்கள் அப்பா இது பண்ண வேணான்றார், எங்கள் அப்பா அது பண்ண வேணான்றார், அப்பாவை பற்றி குறை சொல்லும்போது எனக்கே கவலையாக இருக்கும். நானே சொல்லுவேன், உங்களுக்கு உங்கள் அப்பா இருக்காரு, ஆனால் அப்படி குறை சொல்லாதீங்க, அவர் உங்கள் நன்மைக்காகத்தான் சொல்லிட்டு இருக்காரு. சில நேரங்களில் நானே அவங்களுக்கு வந்து நிறைய அளவில் வந்து அட்வைஸ் பண்ணுறது உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் பெற்றோர்கள் இருக்கும் பொழுது அவங்கள வந்து பத்திரமாக பாதுகாப்பாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சிறப்பாக செய்யுங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னொரு விடயம் இருக்கிறது, நீங்கள் எத்தனையோ பேருக்கு எங்கெங்கேயோ இருக்கவங்களுக்கு என்னென்ன செய்தாலுமே உங்களுடைய பெற்றோர்களை ரொம்ப அருமையாக பாதுகாத்து அவங்களுக்கு அன்பையும், அவங்க உங்ககிட்ட எந்த ஒரு பொருளையும் கேட்க போகிறது கிடையாது, அன்பையும் அவங்க உங்ககிட்ட இருக்கிறாங்கன்ற ஒன்ற அந்த எண்ணத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கனாலே அதுதான் சந்தோஷம் வாழ்க்கை அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் உங்கள் அப்பா உங்க கூட எப்பவுமே துணையாக இருப்பாங்க அப்படின்றத நான் இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்கிறேன். வாழ்க்கை என்பது ரொம்ப அழகான விடயங்க. அது வந்து கடவுள் நிறைய நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்ற எண்ணம் எங்களுக்குள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா மகிழ்ச்சி எப்பொழுதும் நிரந்தரம். DANTVயில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரில் சந்தோஷம் இணைஞ்சிருக்கோம். இப்போ வந்து இந்த போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்றதை விட இது ஒரு லெட்டர் மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க எனக்கு. யார் அப்படின்னா இது வந்து கொழும்புலேருந்து தான் வந்திருக்கு. கொழும்புல வந்து அவங்க வந்து இடத்த சொல்லலை, ஆனால் பேரை சொல்லியிருக்காங்க. தனுஷ் அப்படின்னு பேரை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எனக்கு வயது வந்து 45 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, தனுஷ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் எப்பொழுதுமே வந்து துரு துருன்னு இருப்பேன். வீட்டில் வந்து படிக்கிற காலகட்டமாக இருந்தாலும் சரி, நண்பர்களோட இருக்கும் காலகட்டமாக இருந்தாலும் சரி, ரொம்ப துரு துருன்னு சந்தோஷமாக தான் இருப்பேன். எப்பொழுதுமே எல்லாரோடையுமே ரொம்ப அன்பையும் பகிர்ந்துக்குவேன், எனக்கு தெரிஞ்சதையும் பகிர்ந்துக்குவேன், மற்றவங்ககிட்ட இருந்து தெரிஞ்சதையும் நான் வந்து கேட்டு அறிஞ்சுக்குவேன். அப்போது எனக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா அம்மாலாம் ஆசைப்பட்டதுண்டு. அப்போ எனக்கு எங்கே வேலை கிடைச்சிது அப்படின்னா இங்கே கிடையாது, வெளிநாட்டில் தான் வேலை கிடைச்சிது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் பொழுது அப்போ எனக்கு வயது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க 22 வயது எனக்கு வேலை கிடைக்கும் பொழுது. நான் வேலை தேடிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு 22 வயசுல தான் வேலை கிடைச்சிது. அப்போ வேலை கிடைக்கும் பொழுது நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஆனால் வெளிநாட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு ஒப்பந்தம் அடிப்படையில் கிட்டத்தட்ட வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து நான் கிட்டத்தட்ட 2 அல்லது 3 வருடங்களுக்கு நான் வந்து இந்த வேலையிலேயே தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் என்னை வேலைக்கு எடுத்தாங்க. குடும்ப சூழ்நிலை அப்படின்றதுனால நானும் வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு சரி நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வேலையும் வந்து பெரிய அளவு பிரச்சனைகள் இல்லை, நிம்மதியான ஒரு வேலையாக இருந்தது. சரி அப்படின்னு இருக்கும் பொழுது வருடங்கள் ஒரு வருடம் உருண்டு ஓடிடுச்சு. அப்போது கொஞ்ச நாளில் வந்து அப்பா கொஞ்சம் உடல்நிலை வந்து கொஞ்சம் அப்பாவோட உடல்நிலையில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு அம்மா சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுகவீனமாக வந்து ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து அவங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை தான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ அப்பாவினுடைய இறப்புக்கு வரணும், ஆனால் வர முடியாது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டதுனால கண்டிப்பாக வந்து நான் இருந்து தான் ஆகணும். எந்த ஒரு விடுமுறையும் எனக்கு கிடைக்கவில்லை. அப்போது என்ன வந்து அம்மா கிட்ட நான் சொன்ன ஒரு விடயம் என்ன அப்படின்னா, என் கூட அப்பா இருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் கடமைகளை சரியாக செய்யுங்க. தம்பி இருந்தார் அந்த நேரத்தில் அம்மாவோட கொழும்புல. அப்போ நீங்கள் உங்களோட கடமைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அப்போ அப்பாவோட கடமைகளை செய்தாங்க. எனக்கு இன்னும் அந்த வலி வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு 2 வருடங்கள் முழுமையாக முடிந்து 3 வருடங்கள் என்னுடைய ஒப்பந்த அடிப்படையில் என்னுடைய வேலை முடிஞ்ச பிறகு நான் திரும்பி வந்தேன். திரும்பி வந்து என்னுடைய ஒரு அருமையான வாழ்க்கை என்னுடைய அம்மாவோட இணைஞ்சு நான் இனி இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்ணை பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு அருமையான ஒரு காதல். சரி, அவங்க வீட்லேயும் நான் வெளிப்படுத்தினேன், அவங்ககிட்டயும் நான் வந்து வெளிப்படுத்தினேன். அப்போ அவங்களும் சொன்னாங்க, வீட்டில் சரி சொன்னால் நான் கண்டிப்பாக உங்களை திருமணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு அவங்க வீட்டிலே சம்மதிச்சாங்க. ஒரு அழகான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே என்னுடைய வாழ்க்கை வந்து அப்படியே படிப்படியாக அப்படியே மெதுவாக போகிற மாதிரி ஒரு எண்ணம். திருமணம், அருமையான வாழ்க்கை, அருமையான மனைவி, அன்பான ஒரு குடும்பம், அம்மா என் கூட இருக்காங்க, பாசமான ஒரு தம்பி அப்படின்னு என்னுடைய வாழ்க்கை அழகாக அப்படியே போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் வந்து குடும்பமாக சேர்ந்து ஒரு ஒரு சுற்றுலா போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போகிறோம். ரொம்ப தூரம் இல்லைங்க, பக்கத்தில் அந்த எங்கே போகிறோம் அப்படின்னா காலிக்கு போகிறோம். போயிட்டோம். போயிட்டு ரொம்ப அருமையாக பீச் சைடில் வந்து ஒரு அழகான ஒரு ஹோட்டலை வந்து எடுத்து அங்கே வந்து நாங்கள் வந்து எல்லாரும் சந்தோஷமாக ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கோம். ஸ்விம்மிங்கெல்லாம் போய் பண்ணுறோம், விளையாடுறோம், நல்ல உணவு அருந்துறோம். திடீர்னு வந்து என்ன நடந்தது அப்படின்னா, எனக்கு ஒரு சைடில் வந்து வலிக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. கைகள் வலிக்கிறது, முதுகு வலிக்கிறது, தோள்பட்டை வலிக்கிறது, என்ன திடீர்னு வலிக்கிறது, நல்லா தானே இருந்தேன் அப்படின்னு யோசிக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு பயம், பதட்டம் ஏற்படுகிறது. ஏதோ எந்த உடம்புல வந்து ஏதோ பிரச்சனை. உடனடியாக நான் தம்பிக்கிட்ட போய் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் முடியாமல் இருக்குது, உன்னால் முடிஞ்சது அப்படின்னா என்னை வந்து ஒரு நல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு போயிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனடியாக என்னுடைய தம்பி செயல்பட்டு உடனடியாக என்னை அழைத்து கொண்டு வைத்தியசாலைக்கு வராங்க. வந்து பார்த்தா என்னை கடவுள் தான் காப்பாற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்றத வந்து வைத்தியர் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவே ஒரு சிவியரான ஒரு கண்டிஷனில் தான் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். அதற்கு பிறகு கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டு உடனடியாக சத்திர சிகிச்சை செய்தாங்க. என்னை வந்து பெரிய ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, என்னை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. நான் நினைக்கல இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. எங்கள் வீட்டில் எல்லாருமே பதறி போயிருந்தாங்க. ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை, ரொம்ப தூரத்துலேருந்து பயணம் செய்து வரணும், திடீர்னு முடிவெடுக்கணும், எதுவுமே எப்போவுமே எப்படியும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு காலகட்டம். அப்போது திடீர் அப்படின்னு என்ன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணி இன்னைக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கேன். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உணவு பழக்க வழக்கம், உணவு முறை என்பது ரொம்ப அவசியம். இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். சாப்பிடும் பொழுது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, ஏன் சாப்பிட்றீங்க, இது எதற்காக சாப்பிட்றீங்க, இது உடம்புக்கு தேவையா, இது ஆரோக்கியமா அப்படின்னு தெரிந்து செய்யுங்க. ஒரு பழக்க வழக்கம் உங்களுக்குள் குடிக்கொண்டால் அந்த அந்த பழக்க வழக்கம் உங்களுக்கு தேவையா, உங்களுக்குள் இருக்கும் அந்த பழக்க வழக்கம் வந்து உங்கள் உடலுக்கு அது ஆபத்தாக இருக்குமே ஆனால் அதை நீங்கள் தவிர்த்துருங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய உணவு முறைகள் தான் நிறைய நோய்களுக்கு ஒரு காரணியாக அமைஞ்சிருது. எங்களுடைய வாழ்க்கை பழக்க வழக்கங்கள் தான் நிறைய உடல் ஆரோக்கியத்திற்கு எதிரான ஒரு விடயமாக மாற்றம் பெறுகிறது. அதனால எப்பொழுதுமே ஆரோக்கியமான உணவை எடுங்க. அதிகளவான கொழுப்பை நீங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கொள்ளாதீங்க. கொழுப்பு அவசியம், ஆனால் அதிகளவாக சேர்த்துக்கொள்ளக்கூடாது. உடற்பயிற்சி கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளுங்க. குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க. எல்லா உணவும் வந்து ஆரோக்கியம் அப்படின்ற அடிப்படையில் வந்து எல்லா உணவுகளையும் பழக்குங்க. அதாவது அதிகளவான மாப்பொருட்களை பழக்க முயற்சி பண்ணாதீங்க. அதிகளவான மரக்கறிகளையும் நட்ஸ், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சத்தான உணவுகளை அதிகமாக எடுக்க சொல்லுங்க. எப்பொழுதுமே வந்து விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத வந்து நாங்கள் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அலுவலகத்தில் இருக்கும் பொழுது இறந்துடுறாங்க, பாதையில் செல்லும் பொழுது இறந்துடுறாங்க, ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுக்கு வந்து போயிருக்கும் பொழுது கூட இறந்துடுறாங்க அப்படின்னு அன்றாட செய்திகளை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வயதை எட்டி பிடிக்கவில்லை, நிறைய வயதும் அவர்கள் வாழ்ந்தவர்களும் இல்லை, சிறு வயதிலிருந்து அவர்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம். ஓடி திரிஞ்சு விளையாண்டுட்டு இருந்தவருக்கு இப்படி ஆயிருது அப்படின்றத நாங்கள் வந்து அன்றாடம் செய்திகளில் கேட்டுட்டு இருக்கோம். அப்போ திடீர்னு இது எதுவுமே நடக்கிறது கிடையாது. அப்போ ஆரம்பத்திலிருந்து இது வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இல்லையா? அதில் எப்பொழுதுமே அவதானமாக இருங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக இங்கே நாங்கள் பதிவு செய்தாகணும். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரில் சந்தோஷமாக இணைஞ்சிருந்தீங்களா? உங்களுடைய கதைகளையும் நாங்கள் கண்டிப்பாக வரவேற்க காத்திருக்கின்றோம். DANTV தயாரிப்பாளர் 241/32 பெர்னட் சொய்சா மாவத்தை, கொழும்பு 5. இது மாதிரி நிறைய கதைகளை இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக சுமந்து வரும். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.